இப்ப முருகருடைய டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
சோ முருகர் நம்ம வீட்டுல இருக்காரு, நமக்கு உறுதுணையா இருக்காரு, பக்கபலமா இருக்காருன்னு என்ன மாதிரியான ஜீவராசிகள் நம் இல்லம் தேடி வரும்?
உண்மையிலேயே எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். எதனால் அப்படின்னா, நான் த- தூத்துக்குடியில் இருந்த காலத்தில் எங்கள் அப்பா நடந்தே திருச்செந்தூர் கோயிலுக்கு, கபிஸ்தலம் பெருமாள் கோயிலுக்கு போகிறேன்.
போவாரு.
பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பட் நான் படித்த ஊர், நான் வளர்ந்தது எங்கள் ஊர் தூத்துக்குடிங்கும்போது திருச்செந்தூர் போவோம். அப்போ கூட ரொம்ப நான் மயில்லாம் பார்த்ததில்ல. பட் இப்போ திருச்செந்தூர்லேயுமே நிறைய மயில். நான் வந்து கேட் கேட்டேன், கேள்வி கேட்கும்போது, வீடு தானே இது, இந்த இடத்துல புத்து இருக்கு, எப்படி இருக்கீங்க பயம் இல்லாமல், ஐயோ பாம்பு வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி.
இருக்கு.
நான் கொரோனா டைமில் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், சிசியூவில் இருந்தேன்.
கேட்டேன்.
ஸோ நான் பொழைக்கிறது கஷ்டம்னு சொல்லி சொல்லிட்டாங்க டாக்டரு. என் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டாங்க, நான் நான் பொழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எனக்கு என் நான் நிமோனியா அட்டாக் ஆகிருக்கும்போது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம், தினம் தினம் ஒவ்வொரு டாபிக் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகர் வழிபாடு. இப்ப முருகருடைய டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
சோ முருகர் நம்ம வீட்டுல இருக்காரு, நமக்கு உறுதுணையா இருக்காரு, பக்கபலமா இருக்காருன்னு என்ன மாதிரியான ஜீவராசிகள் நம் இல்லம் தேடி வரும்?
ஜென்ரலாக முருகருக்கான வாகனம் அப்படின்னாலே மயில் தான். அண்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல மயிலினுடைய வாசம் நம்ம பார்க்கலாம். எங்கள் ஹஸ்பண்ட் ஊர் வந்து கும்பகோணத்தில் வந்து கபிஸ்தலம் அப்படின்னு ஒரு ஊர். ஸோ நானும் இது நான் கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த ஊருக்கு நான் போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் அவ்வளோ மயில். நான் கோயிலுக்கு கபிஸ்தலம் பெருமாள் கோயிலுக்கு போகிறேன், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பட் நான் படித்த ஊர், நான் வளர்ந்தது எங்கள் ஊர் தூத்துக்குடிங்கும்போது திருச்செந்தூர் போவோம். அப்போ கூட ரொம்ப நான் மயில்லாம் பார்த்ததில்ல. பட் இப்போ திருச்செந்தூர்லேயுமே நிறைய மயில் இருக்குது. அண்டு இங்கே போயிருந்தேன் நான், கோகர்ணா போயிருந்தேன். பா எவ்வளோ மயில், ஒரு சீசன் போல் இருக்குது இந்த மயில் வந்து அங்கங்கே. அப்போ எனக்கு ஒருத்தர், நான் ஒரு இடத்துக்கு போயிருக்கும்போது சொன்னார், மயிலே இங்கே வராதுங்க, இப்போ எங்கேருந்து எப்படி கூட்டமாக அந்த மயில் வந்து இங்கே இப்போ வாசம் பண்ணுதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். நான் கோகர்ணா போயிருந்த டைமில் நாங்கள் தங்கியிருந்த இடத்துல அந்த ரோட்டில் எங்கள் காரே வர முடியல. இவ்வளோதான் ரோடு. மலைக்கு மலையிலேருந்து இறங்குறோம் நாங்கள். அவ்வளோ மயில் அந்த ரோட்டில் நின்று எங்களை காரை எடுக்க விடாமல் இருந்தது. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ மயில் அப்படின்னாலே முருகன் தான். ஸோ ப்ராபப்ளி நான் நினச்சிக்கிட்டேன், இந்த இந்த ஜீவராசிங்கள்லாம் இப்போ வர்றதுனால நிறைய பக்தர்கள் முருகனை பற்றி இப்போ நிறைய நம்ம முருகன் வழிபாடு நிறையா இருக்கிறதுனால மயிலும் அங்கங்கே நிறையா இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் ஜென்ரலி சேவல், நம்ம சேவல் மயில் ரெண்டுமே சொல்கிறோம். சர்ப்பமும் கூட. இந்த குக்கே சுப்பிரமணியா உங்களுக்கு தெரியும். ஏன்னா சர்ப்பத்தை காப்பாற்றியவர் சுப்பிரமணியர். அதனால் சர்ப்பம் இருந்தாலும் அந்த இடத்துல முருகப்பெருமான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் எனக்கு சின்ன வயசில் I remember, ஒரு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு அக்கா, அவங்க வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. வீட்டுக்கு வீட்டிலையே வந்து ஒரு புத்து இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து அவருக்கு முருகன் அருள் வரும். அந்த வீட்டில் அந்த புத்து இருக்குது, அந்த அவருக்கு வரும். அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு. அவர் வந்து என்கிட்ட சொன்னார். அவங்க சொல்லும்போது நானும் இருந்தேன். அப்போ நான் வந்து கே கேட்டேன், கேள்வி கேட்கும்போது, வீடு தானே இது, இந்த இடத்துல புத்து இருக்குது, எப்படி இருக்கீங்க பயம் இல்லாமல், ஐயோ பாம்பு வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், சர்ப்பம் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக முருகப்பெருமான் இருப்பாருமா, முருகப்பெருமான் வந்து சர்ப்பத்தை காப்பாற்றினார், அதனால் சர்ப்பம் இருக்கிற இடத்துல முருகன் அருள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ எனக்கு அதுலேருந்து ஒரு ஸ்ட்ராங் பிலீஃபு, சர்ப்பம் இருந்தால் அந்த இடத்துல முருகப்பெருமான் இருப்பார்.
சிறப்பு மேம். ரொம்ப அழகா மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மேம். பொதுவாவே முருகர் வழிபாடு செய்யறதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர், இப்ப சொந்த வீடு வேணும், இல்ல ஏதோ ஒரு விஷயத்த நம்ம முன்னிறுத்தி வேண்டுறோம் அப்படின்னா என்ன மாதிரி வேண்டுதல் முருகருக்கு பிடித்தமா செய்யறது நல்லது மேம்? எப்படி பண்ணணும்?
நான் உண்மையிலேயே எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். எதனால் அப்படின்னா, நான் த- தூத்துக்குடியில் இருந்த காலத்தில் எங்கள் அப்பா நடந்தே திருச்செந்தூர் போவார். அண்ட் எங்களுக்கு அந்த திருச்செந்தூருக்கு பக்கத்தில் வீரபாண்டியப்பட்டினம்னு ஒரு ஊர் உண்டு. எங்கள் அப்பா அங்கே தான் ஃபேக்ட்ரி வச்சுருந்தார் அப்பா. ஸோ நாங்கள் அந்த கடல் வழியாக நடந்தே திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து நாங்கள் போவோம். அந்த திருச்செந்தூர் முருகனுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப ஒரு அஃபினிட்டி உண்டு. எது ஒன்றுனாலும், நாங்கள் ஒரு வைஷ்ணவ குலம்னாலும் எங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைனாலும் திருச்செந்தூருக்கு தான் வந்து வேண்டிப்போம். முருகனுக்கு தான் வந்து அப்பா வேண்டிப்பார். ஸோ இந்த முரு இந்த முருகப்பெருமானினுடைய அருள் நீங்கள் எதுக்கு வேணாலும் வேண்டலாம். அப்புறம் நான் கல்யாணம்லாம் ஆயிட்டு வந்துட்டு முருகனை கொஞ்ச நாள் மறந்துட்டேன் நான். அதாவது முருகன் கோயிலுக்கு போகிறதோ இல்லை முருகன் இதுக்கு, ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸு. ஸோ பெருமாள் இதுதான் ஃபுல்லாக. நான் கொரோனா டைமில் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், சிசியூவில் இருந்தேன். ஸோ நான் பொழைக்கிறது கஷ்டம்னு சொல்லி சொல்லிட்டாங்க டாக்டரு. என் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டாங்க, நான் நான் பொழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எனக்கு என் நான் நிமோனியா அட்டாக் ஆகிருக்கும்போது ரொம்ப அந்த ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும். கம்மியாகிற டைமில் நர்ஸ் வந்து என்கிட்ட சொல்லும், நீங்கள் சாமி கும்பிடுங்கம்மா, சாமி கும்பிடுங்கம்மான்னு. அப்போ அந்த நர்ஸ் வந்து என்கிட்ட சொல்லுச்சு, நீங்கள் முருகனை வேண்டிக்கோங்க, கந்த சஷ்டி கவசம். எனக்கு அதை ரிமைண்ட் பண்ணி விட்ட மாதிரி இருந்தது. ஸோ நான் கண்டினியூஸாக கந்த சஷ்டி கவசம் விடாமல் படுத்துட்டே நான் சொல்ல ஆரம்பிக்கும் போது நான் நினச்சேன்னா, ஐயோ முருகா நான் உன்னை மறந்துட்டேனே அப்படின்னு. அப்போ மறுநாள் டாக்டர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம், அந்த இன்ஜெக்ஷன் உங்கள் ரத்தத்தில் எப்படி வேலை செய்கிறதுங்கிறது தெரியல. நான் எனக்கு வரும்போது ஃபஸ்ட்டு இதில் வந்தது. ஸோ எப்படி அதை ரியாக்ட் ஆ நீங்கள் நம்ப மாட்டீங்கங்க. நான் சொன்ன கந்தசஷ்டி கவசம், நான் முருகன் மேலே வச்சுருந்த அந்த நம்பிக்கையும் பக்தியும், ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு இன்ஜெக்ஷன் போடணும். அந்த இன்ஜெக்ஷன் என் ரத்தத்தில் மருந்து கலந்து எனக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சது. ஸோ இறைவனிடத்தில் நமக்கு எப்படி பக்தி இருக்கணும்னா அந்த நம்பிக்கை தான். நான் இன்றைக்கி இந்த இடத்துல நான் உட்காந்து பேசுகிறேன், இத்தனை வருஷம் கழித்து எனக்கு இது ஒரு செகண்ட் லைஃப் பேசுகிறேன்னா அந்த கந்தசஷ்டி கவசம் கொடுத்த ஒரு இதுதான். ஸோ ஒரு வியாதியாக இருக்கட்டும், வீடு அதே மாதிரி ஒரு நல்ல வீடு அமையணும்னா, ஏன்னா பிருத்வின்னு சொல்கிறோம், செவ்வாய் வந்து மண், முருகப்பெருமான் தான். ஒவ்வொரு கோவில் இருக்குங்க. இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு திருப்பரங்குன்றம் வேண்டிக்கிறோம், திருத்தணி முருகனையும் அதே தான். காதல் சக்ஸஸ் ஆகணும்னா திருத்தணி முருகன். நமக்கு பகைவர்கள்ட்டிருந்து நம்மளை காப்பாற்றணும்னா திருச்செந்தூர் முருகன், பழமுதிர் சோலையில் அந்த முருகன். ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு படிப்பு வரலையா சுவாமிமலை. ஸோ உங்களுக்கு நல்ல வியாபாரம் வரணுமா அதுதான் பழமுதிர் சோலை. ஸோ இப்படி வாழ்க்கையில் முருகன் எடுத்து இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு மனிதனினுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் முருகன் அந்தந்த இடத்துல இருக்கார். ஸோ முருகப்பெருமானை இதுக்கு தான் வேண்டிக்கணும் இல்லை, எல்லாத்துக்குமே வேண்டிக்கலாம்.
சிறப்பு மேம். முருகருக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் நம்ம வீட்டிலே வச்சு வழிபடணும். இப்ப நம்மளால அறுபடை வீடு போக முடியல, இல்ல முருகர் ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியல, நான் மனசார பிரார்த்தனை பண்றேன், உனக்கு நெய்வேத்தியம் வைக்கிறேன் அப்படின்னா ஒரு ஆறு நெய்வேத்தியம் ஆறு முருகனுக்கு சொல்லுங்க மேம்.
ஃபஸ்ட்டு வந்து மாதுளம்பழம். அந்த மாதுளம்பழத்தை என்ன செய்யணும்னா நல்லா உரிச்சிருங்க. மாதுளம்பழத்தை உரித்து அந்த முத்தாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதுளம்பழம் முத்து வந்து நீங்கள் முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிட்றது அவ்வளோ விசேஷம். ஸோ மாதுளம்பழம் வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து திணை மாவுன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அந்த திணையை வந்து நல்லா நாட்டு சர்க்கரை போட்டு அதில் ஏலக்காய், இந்த பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு அந்த திணை மாவு முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்குடைய ஒரு நெய்வேத்தியத்துக்கு தயிர் சாதம், நல்லா தாளித்த தயிர் சாதம் வந்து முருகனுக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியம். நாலாவது பஞ்சாமிர்தம். அந்த பஞ்சாமிர்தத்தில் நீங்கள் அதிகமாக போடக்கூடியது பேரிச்சம்பழம் தான். பேரிச்சம்பழம், கல்கண்டு, காஞ்ச திராட்சை, தேன், அதற்கப்புறம் வந்து வாழைப்பழம், இந்த ஐந்தும் சேர்ந்த பஞ்சாமிர்தம். இது வந்து ஒரு நெய்வேத்தியம். அடுத்து வந்து சக்கரை பொங்கல். நல்லா அந்த சக்கரை பொங்கலில் நம்ம பாசிப்பருப்பு போடுறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் துவரம் பருப்பும் போட்டு அவருக்கு வைக்கக்கூடிய சக்கரை பொங்கல். ஸோ மாதுளம்பழம், திணை மாவு, தயிர் சாதம், அப்புறம் பஞ்சாமிர்தம், சக்கரை பொங்கல், அப்புறம் ஏதாவது உங் உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் வைக்கலாம். இப்போ நம்ம டெய்லி காலையில் சாதம் பண்ணுறோம், அந்த சாதத்தையே நீங்கள் வந்துட்டு நெய்வேத்தியம் பண்ணலாம். எப்பவும் சாதம் நெய் போட்டு நெய்வேத்தியம் பண்ணும்போது ரெண்டு துவரம் பருப்பு போட்டு செய்யலாம்.
சிறப்பு மேம். முருகருடைய வழிபாடும் சொல்லியிருக்கீங்க, நெய்வேத்தியமும் சொல்லியிருக்கீங்க. என்ன ஜீவராசி முருகருக்கு உகந்தது நம்ம இல்லம் தேடி வரும்னு சொன்னீங்க. அழகான பதிவு மேம், நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.